என்னுடைய நண்பர் ஒருவர் கல்லூரி பேராசிரியர். அவர் முறைப்படி கல்லூரி முதல்வர் பதவியை பெற்றார். கல்லூரி முதல்வராக 3 மாத காலம் பணியாற்றிய பிறகு தன்னுடைய நிர்வாகத்தோடு பேசி தனக்கு கீழே இருந்த ஒருவரை முதல்வர் பதவிக்கு நியமித்துவிட்டு அவர் மீண்டும் பேராசிரியராகவே இருந்து வகுப்பு நடத்த தொடங்கினார். நான் கேட்டேன், உனக்கு மூளை கோளாறா அல்லது உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனையா? உடல் நலம் வேறு, மூளை வேறு. எனவே உனக்கு மூளை கோளாறா, உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனையா? ஒரு முதல்வர் பதவியை கல்லூரியில் பெற்றவன் நீ விட்டு விட்டு மீண்டும் பேராசிரியராக வருகிறாயே, என்ன நடந்து விட்டது என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் நன்கு படித்தவன், ரசித்து பாடம் நடத்துகிறவன். ஆனால் முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்த பிறகு தினந்தோறும் என் வேலை வாத்தியார்களின் லீவு லெட்டர் தப்பு தப்பான இங்கிலீஷில், 2 வாத்தியார்களின் காதல் லீலைகள் பற்றிய கசமுசா, 3 காலேஜ் பஸ் டயர் ஊழல், 4 மேனேஜ்மெண்டின் பணப்பசி. இப்படி என் நிர்வாகத்திலேயே என்னுடைய நேரம் போனது. நான் ஆசையாய் பாடம் நடத்த முடியாமல் போனது. ஒரு கல்லூரிக்கு நல்ல நிர்வாகி சுலபமாக கிடைப்பான், ஆனால் சிறந்த ஆசிரியன் ஒருபோதும் கிடைக்க மாட்டான். எனவே நான் முதல்வர் பதவியை விட்டுவிட்டு ஆசிரியர் பதவிக்கு திரும்பிவிட்டேன். காரணம், என்னை இழந்தால் மாணவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம், என் வாழ்க்கையும் மிகப்பெரிய நஷ்டம். எனவே நிர்வாகத்துக்கு வேறு ஒருவர் பார்க்கட்டும் என்று விட்டுவிட்டு நான் மீண்டும் ஆசிரியர் பதவியிலேயே நீடிப்பது என்று தீர்மானித்தேன் என்கிறார். இதுதான் உயிருக்கு ஏற்ற இயல்பு. உங்கள் உயிரின் இயல்புக்கு ஒத்து வராத எந்த தொழிலையும் நீங்கள் செய்ய தொடங்கினால் அது நரகம். உங்கள் உயிரின் இயல்புக்கு ஏற்ற எந்த தொழிலை செய்தாலும் அந்த நிமிடத்தில் அங்கு சொர்க்கம் சிருஷ்டிக்கப்படுகிறது. இந்த பேர் உண்மையினை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும்.